எப்படி கூறு கட்ட பொம்பளைவளா இருந்திருக்கோம் பாத்தியா லட்சுமி? ஆமா பத்ராளி அக்கா, ரேஷன் கடைக்கு போகும்போது ரேஷன் கடை எடுத்துட்டு போனோன்னு ஓரமில்லாம இப்படி வெறுங்கையை ஆட்டிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கோமேனு வயித்தெரிச்சலா தான் இருக்கு நம்மள நினைக்கும் போது. வந்து வீட்டுல வந்து சொன்னவளாவது கையில போகும்போது ரேஷன் கடை கையோட கொண்டு போங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னாளா மூதேவி? எக்கோ அவள வந்து சொன்னதே பெரிய விஷயம். வேற அவள நம்ம என்ன குறை சொல்லியது? நம்ம போகும்போது ரேஷன் கடைக்கு போனா காடை கொண்டு போகணுன்ற என்ன நமக்கு தானே வேணும். ஆமா பத்ராளி அக்கா, அவ்வளோ மேல கோவப்பட்டு ஒரு பிரயோஜனம் கிடையாது. எல்லாம் பெரிய பொண்ணு கவனிச்சியா?
ஆமா, கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். இந்த லூசு மரமண்டைவளுக்கு ரேஷன் கடைக்கு போகும்போது ரேஷன் கடை கொண்டு போகணும்னு தெரியல. இப்போ இங்கே நின்று புலம்பிக்கிட்டு இருக்குதுவே.
எல்லாம் கிறுக்கி, அதை கவனிச்சியான்னு நான் கேட்கல.
வேற என்னத்தெல்லாம் கேட்டா?
அங்க மளிகை கடையை பாரு.
ஐ கரும்பு.
அந்த கரும்பை பத்தி தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். பாரு, மளிகை கடையில இப்பயே கரும்பு வந்துருச்சு. என்ன பொங்கலுக்கு 2 வாரம் கிடக்கு.
இப்போ அதுக்கு என்ன பண்ணணுங்க?
பெரிய பொண்ணு, எனக்கு இப்ப இந்த கரும்பை பார்த்தா திங்கணும்னு ஆசையா இருக்கு. அதுல சைடுல வெட்டி வெட்டி பீஸ் பீஸா வச்சு வச்சிருக்காரு. நம்ம நைஸா போகும்போது அப்படியே உருவிக்கிட்டு போயிருவோமா? கடைக்காரனுக்கு தெரியாம ஆளுக்கு ஒன்று நைஸா உருவிக்கிட்டு போயிட்டே இருப்போம். அந்த அளவுக்கு எப்படி தெரிய போகுது நம்ம தான் எடுத்தோன்னு? கடைக்காரன் வேற சாப்பாட்டு டைம்னு உள்ள போயிட்டான்னு என்னமோ தெரியல, ஆளை காணோம். நம்ம பாட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். எல்லாம் கிறுக்கி, கரும்பு கிரும்பு திருடி வீணா மாட்டிக்கிடாத, அப்புறம் கேவலமாயி போயிரும். ஆமா, இதுக்கு முன்னாடி நம்ம ஒன்றும் திருடுறதே இல்லை பேரு. நம்மெல்லாம் சேர்ந்து குப்புசாமியார் தோட்டத்துல போய் கரும்பு கட்டே திருடிட்டு வந்திருக்கோம், கட்டு கட்டா. அப்பெல்லாம் உனக்கு திருடும்போது கேவலப்படுவோன்னு ஒன்றும் தெரியலையாக்கும். ஏன்னா அதெல்லாம் அப்போ, இப்பெல்லாம் திருடுனா மாட்டிக்கிடுவோம். நான்லாம் வேகமா நடந்துக்கிட முடியேன். ஓ பிரெக்னன்ட் லேடி, உன்னை இனிமே வந்து நாங்கள் வந்து கூட்டு சேர்க்கப்படாது பார்த்துக்க. இந்த மாதிரி திருட்டு விஷயத்துலலாம் உன்னைய கூட்டு சேர்த்தனா நாங்களும் மாட்டிக்கிடுவோம். அதனால உன்னைய மட்டும் இனிமேல் கழட்டி விட்டுட்டு தான் நாங்கள் போனோம் எங்கே போனாலும். எல்லாம் உமா குந்தாணி, என்னை மட்டும் ஒத்தையில விட்டுட்டு போனீன்னு வைங்க, நானே போட்டு கொடுத்துருவேன். அட பியாதியில போறவள போட்டுக்கிட்டு கொடுத்துறாத, உனக்கு சேர்த்து தானே நாங்களுமே திருடுவோம். இருந்தாலும் நானும் வந்தா தானே அதுல நல்லா இருக்கும், இல்லைன்னா எனக்கு போர் அடிக்குமே. இல்ல நீ வந்து நாங்களும் மாட்டிப்போ, நீ வேகமா நடக்க முடியாதுல்ல. அதெல்லாம் தெரியாது, நீங்கள் என்ன பண்ணாலும் அங்கெல்லாம் நான் வருவேன். பெரிய பொண்ணு என்ன பெரிய பொண்ணு இவா இப்படி சின்ன பிள்ளை மாதிரி அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கா? இன்னும் பொங்கல் வரப்போகுது, நம்ம போய் பொங்கலுக்கு கரும்பு கட்டெல்லாம் வாங்கி நம்ம வாங்கி கிடந்தோம். திருடி போயிட்டு நம்ம விற்க போவோம், நிறைய வேலை இருக்கு. இவ என்ன எல்லா இடத்துக்கும் நம்மளும் வர, நானும் வரேன் நானும் வரேங்க.
அதெல்லாம் சொன்னா புரிஞ்சுக்கிடுவாளா?
கரும்பு பாத்தியா சரசு, கரும்புலாம் வந்துட்டு பொங்கலுக்கு. இன்னும் ரேஷன்ல வேற நமக்கு பொங்கலுக்கு அரிசி வெல்லம் அப்புறம் கரும்பு எல்லாம் ஒன்றும் தருவோம்ல, அதுவும் ஒன்றும் இருக்கு. இந்த வருஷம் தருவாங்களோ இல்லையோ, இப்போ இந்த மழை வெள்ளத்துக்காண்டி உங்களுக்கு நிவாரணம் தந்தாச்சு, இனிமே எங்க நான் அதை தரேன்னு சொல்லிட்டாங்கன்னா கிடைக்காது. ஆமா ஆமா, சொன்னாலும் சொல்லுவாங்க. இப்போ நம்ம போய் காடை கொண்டு போய் சீக்கிரமா டோக்கனை வாங்கலன்னா அந்த ஆளு கடையை முடிக்க போயிருவா. சீக்கிரம் வாங்க நம்ம போவோம். ஆமா ஆமா, வேறச நடப்போம் வாங்க. இல்ல அங்க என்ன சண்டையை போட்டு நடக்கிய, வேகமா வாங்கலா. ஆ வாரம் லட்சு. சக்கரை இனிக்கிற சக்கரை, இதில் எறும்புக்கு என்ன அக்கறை, நாக்கரை நீக்கரை.
நல்லா இருக்கும்மா கலர்லாம், எடுத்துக்கம்மா. ஐயோ அண்ணா, எனக்கு கலர்லாம் வேண்டாம், வெள்ளை மாவு தான் வேணும். நான் சும்மா தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன் கலர்லாம் எப்படி இருக்குன்னு. பரவாயில்லம்மா, ஒரு 2 பாக்கெட் வாங்கி பாரு எப்படி இருக்குன்னு. கலரை பார்த்தப்பறம் நீயே எல்லா கலரும் தாங்கன்னு சொல்லி கேட்டு வாங்குவ. அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட எல்லாம் தரமா இருக்கும்.
இதுக்கு பேர் ராமர் கலரா காக்கா முட்டை கலரா தெரியலையே, அந்த ஆள்கிட்டே கேட்டு பார்ப்போமா. என்ன குளமாவண்ணே?
இல்லைண்ணே, நான் கலர் மாவுலாம் ஏற்கனவே நிறைய காய்ச்சி வச்சிருக்கேன். எல்லாம் இந்த மழையில கொஞ்சம் ஈரமாயிருச்சு, அதனால இப்பதான் காய போட்டுக்கிட்டு இருந்தேன். எனக்கு கொஞ்சம் சாயப்பொடி வச்சிருக்கேன். அந்த சாய கட்டி இருக்கும்ல, அதை கொஞ்சம் சுடு தண்ணியில காய்ச்சிட்டு இந்த வெள்ளை மாவு போட்டு கரைப்போம்ல கலர் காய்க்கிறதுக்கு. அதான் காய்க்கிறதுக்கு இப்போ என்கிட்ட வெள்ளை மாவு முடிஞ்சு போச்சு, அதான் வாங்கலான்னு வந்தேன். அதான் உங்க சத்தம் கேட்டதும் உங்களை ஃபர்ஸ்ட் நிப்பாட்டி வைக்கலான்னு ஓடி வந்தேன். எங்க அக்காவை காசு எடுத்துட்டு வர சொல்லியிருக்கேன் எங்க அம்மாட்ட கேட்டு. இந்த இவ எடுத்துட்டு பாத்திரத்தை எடுத்துட்டு வருவா. ஓ அப்படியா, சரிம்மா சரிம்மா. நல்லா கலர் சாயம் காய்ப்பியோ? ஆமாண்ணே. பரவாயில்லையே, நீங்கள் விலையை காய்க்கிறதுனால எங்கள் வீட்டை இந்த மாதிரி வாங்க முடியல.
என்ன என் தலப்பை கட்டினே? தலப்பையை காத்தோட சேர்த்து கட்டினதும் காது கேட்கல போல இருக்கே இவருக்கு.
என்னம்மா சொல்லுமா.
என்ன எனக்கு ஒரு டவுட்டு, இந்த கலர் இருக்கலாம், இந்த கலரு ராமர் கலரா இல்லைன்னா காக்கா முட்டை கலரா?
ஏம்மா நான் இதுக்கு என்ன பதில் சொல்ல? காக்கா முட்டை இந்த கலர்ல தான் இருக்கும், ராமர் கலர்னாலும் இந்த கலர் தான் சொல்லுவாவ. எனக்கு வேற என்ன தெரியும்? நான் ஒரு மீன் வியாபாரிம்மா. இந்த கோல மாவு சீசன், இந்த கலர் மாவு சீசன்ல இதெல்லாம் சேர்த்து வித்துட்டு அடப்பேன். இது நல்லா போகுமே, சேல்ஸ் ஆகுமேன்னு. நீ என்கிட்ட வந்து கலர் கேட்டுக்கிட்டு இருக்கியே.
சோனி,
எப்ப நாய் அம்மா கிட்ட காசு வாங்கிட்டு வந்தியா? பாத்திரத்தங்க வெறுங்கை ஆட்டிட்டு வந்திருக்கா.
எவ கிறுக்கி, அம்மா அங்க வீட்டிலே இல்ல.
இவ என்ன சொல்றா? அப்பவே அம்மா, பூவாரி அம்மா, பெரிய பொண்ணத்தை எல்லாருமே இங்க தானே இருந்தாவ. எங்க போனாவ இப்போ?
தெரியல பே எந்த அளவு போனான்னு, வீட்டுலலாம் இல்ல.
இப்ப எனக்கு இப்ப கோலமாவு வேணுமே.
அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? காசு வேணுமே. காசு ஏதோ வச்சிருக்கியா? அம்மா தந்த காசு ஏதோ உன்கிட்ட இருக்கா?
என்கிட்ட ஏது காசு? உனக்கு தான் அம்மா நிறைய காசு தருவா. எனக்கெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு தரையே மாட்டா. நீ தான் காலேஜுக்கு போறேன்னு பத்திரமா போயிட்டு வா, பத்திரமா போயிட்டு வா, எதுக்கும் வச்சுக்க கையில, எதுக்கும் வச்சுக்க கையிலன்னு உனக்கு தான் நிறைய காசு தருவா.
எப்ப ப்ளீஸ் பே, அந்த கொம்மி வீட்டில் இல்லைன்னா தயவு செய்து நீயாவது கொஞ்சம் காசு தா, வெள்ளை மாவு வாங்கணும்.
எங்க அம்மாவும் இங்கே தான் இருப்பாவன்னு நினச்சிக்கிட்டு போனேன். எங்க அம்மா இங்கே காணோம். எல்லாரும் எங்க போனாவளோ தெரியல. ஒருவேளை எங்க அம்மா வீட்டுக்கு போனாலும் போயிட்டாலோ என்னமோ. நான் கலர் வாங்கி கேட்கலான்னு பார்த்தேன். ஏம்மா நீ வேற உயிர் எடுக்காதம்மா, எனக்கு ஒரு கலரும் தெரியாது. நானே என் பொழப்பு கண்டு இந்த இதுவெல்லாம் வித்துக்கிட்டு அடக்கேன்.
சரி சரி, கோவப்படாதீங்கண்ணே.
என்னம்மா கோலமாவு வேண்டாம்மா? பாத்திரம் எங்க? என்ன எங்க அம்மா எங்கன்னு தெரியல. இவ்வளோ நேரம் வீட்டில் தான் இருந்தாவ. இப்போ போய் பார்த்தா காணோம். நான் அங்கே அவிய கிட்ட தான் காசு கேட்கணும். இப்போ எனக்கு கோலமாவு வேணுமே. என்ன எங்க அம்மா எங்க போனவன்னு தெரியலண்ணே. இவ்வளோ நேரம் வீட்டில் தான் இருந்தாவ. சரி அவிய கிட்ட காசு வாங்கி கோலமாவு வாங்கலான்னு பார்த்தேன்னா ஆளை காணோம். ரேஷன் கடை வச்சாலும் வச்ச இடத்துல இருக்காது. நானும் எங்க வச்சேன்னு மறந்துடுவேன். இப்போ எங்க இருக்குன்னு வேற தேடணுமே ரேஷன் கடை. அதை தேடுறதுக்கே ஒரு மணி நேரம் ஆகி போயிருமே. சவத்தை கேவலம் தான் போ.
சரிம்மா, நீ ஒன்றும் வருத்தப்படாத. உனக்கு இப்போ வெள்ளை மாவு தானே வேணும். நான் அடுத்த முறை வரும்போது உங்க அம்மா கிட்ட காசு வாங்கிக்கிடியே. நீ உனக்கு பாத்திரத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு வா. எத்தனை கிலோ வேணும்னு சொல்லு, போட்டு தரேன். ஆ சரி, நான் இந்த பாத்திரத்தை எடுத்துட்டு வரேன்.
சோனி அங்க பாரு, அம்மையே வந்துட்டா.
என்ன கொஞ்சம் இருங்க, எங்க அம்மா வந்துட்டா, காசு வாங்கிட்டு வரேன். அதுக்கப்புறமா பாத்திரத்தை எடுத்துட்டு வரேன். ஆ சரிம்மா சரிம்மா. யாரது கோலமாவு விற்க வந்திருக்குது? நான் தாம்மா. அட நம்ம மீன்காரன் தானே? மீன்காரன் என்ன கோலமாவு கலர் மாவு விற்கிற வியாபாரத்துல இறங்கிட்டியே? ஆமாம்மா, காலையில மீனை வித்துட்டு சாயங்காலமா கோலமாவு விற்க போயிடுறதுதான். சரி சரி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு பார்த்துக்கிடுங்க, நான் வாரேன், அப்புறம் பேசுறேன். சரிம்மா, கொஞ்சம் இருங்க, நான் எங்க அம்மாட்ட காசு வாங்கிட்டு பாத்திரத்தை எடுத்துட்டு ஓடியே வந்துடுறேன். ஆ சரி பாப்பா, சீக்கிரம் போயிட்டு வா.
பூமாரி, உனக்கும் கலர் வேணும்னு சொன்னல, வாங்கு வேணும் அந்த ஆள்கிட்ட. உங்க அம்மட்டா இருந்து அப்புறம் காசு வாங்கிக்கிட சொல்லு.
எனக்கு கேட்க ஒரு மாதிரி இருக்கு சோனி.
இப்ப பூமாரி, அதெல்லாம் இருந்தாலும் ஒன்றும் சொல்ல மாட்டாருவே. அவருங்க மீன் கொண்டு வரவர் தானே. அதெல்லாம் உங்கள் வீடெல்லாம் நல்லா தெரியும், உங்கள் அம்மையெல்லாம் நல்லா தெரியும். நீ உங்கள் வீட்டு லெக்க மட்டும் கரெக்டாக சொல்லி சொல்லு. இங்கே வந்து காசு வாங்கிக்கிடுங்க, நான் கலர் இப்போ வாங்கிக்கிடுறேன் அப்படின்னு சொல்லி.
வேண்டாம் சோனி, எங்க அம்மா கிட்ட நான் அப்புறம் கேட்டு கடையில வாங்கிக்கிடுறேன். இப்போ எனக்கு கேட்க ஒரு மாதிரி இருக்கு.
வேணும்னா நான் வேணா கேட்கட்டுமா உனக்கு பதிலா?
இல்ல இல்ல வேண்டாம்,
சும்மா இரு, நான் கேட்க அந்த ஆள்கிட்ட. என்ன
சொல்லுமா.
என்ன இந்த பிள்ளைக்கும் கலர் வேணுமா? இந்த பிள்ளையோட வீடு எங்கள் வீட்டுக்கு பின்னாடி பக்கத்துல இருக்குல்ல, எங்கள் வீட்டுக்கு நேராக பின்னாடி தெருவில் இருக்க வீடு. அந்த பிள்ளை வீடு தெரியுமா உங்களுக்கு?
உங்க வீட்டு பின்னாடி தெரு வீடு தானே? நல்லா தெரியுமே. ஒத்த ரோஸ் எப்பயும் சைடுலயே வச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த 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 அக்கா தானே? அந்த அக்கா பிள்ளை தானே வா?
ஆ கரெக்டாக சொன்னீங்க. அந்த அக்கா வீடு தான், அந்த அக்கா வீடு தான். அவியிட்ட காசு வாங்கிக்கிடுவீங்களா? அந்த பிள்ளைக்கு என்ன என்ன கலர் வேணுமோ கொடுப்பீங்களாண்ணே?
அந்த தெருவுக்கு நான் இப்பதான் போயிட்டு வந்தேன். அவிய வீட்டு பக்கம் நின்று கூப்பிட்டு பார்த்தேன், அங்க ஆளே இல்லையம்மா. ஒரு பாட்டி தான் இருந்தது. திட்டிக்கிட்டுலாம் கிடந்துச்சு, மருமவளா காணுங்கன்னு. அப்பனா எங்க அம்மா அங்கேயும் இல்லையா? எங்கேயாவது போயிருப்பாவளா இருக்கும் பக்கத்துல. அப்போ நீ அப்ப தெரியாம இருக்கியோ? ஆமா, இங்கதான் இருந்தா இவி அம்மா கூட தான் பேசிக்கிட்டு. திடீர்னு பார்த்தா இவி அம்மையும் காணோம், எங்க அம்மையும் காணோம். இப்ப இவி அம்மா வந்துட்டாவ, அப்ப எங்க அம்மா வீட்டுக்கு போயிருப்பாளோன்னு நினைச்சேன். அப்ப அங்கேயும் இல்லைங்கீழ நீங்க. சரிம்மா, உனக்கு வேணுங்க கலரை எடுத்துக்க. உங்க அம்மா கிட்ட நான் அப்புறம் காசு வாங்கிக்கிடியே. எப்பயும் மீன் கொண்டு வந்து தார இடம் தானே இதுவெல்லாம், நான் பாத்துக்கிடியே. நீ வேணா என்ன கலர் வேணுமோ எடுத்துக்கம்மா. உண்மையானே சொல்றீங்க? ஆமா, உனக்கு பிடிச்ச கலரை எடுத்துக்க. ஐயோ ரொம்ப தேங்க்ஸ்னே, ரொம்ப கேக்கே சந்தோஷமா இருக்கு.
அப்படின்னா நம்மளும் கலர்லாம் வேணுங்கிற கலரை எடுத்துக்கிடலாம் போல இருக்கே. நம்ம அம்மாட்ட சொல்லி காசு வாங்கிக்கிட்ட சொல்லிட வேண்டியது தான். இந்த அண்ணன் நல்லா தாராரு எல்லாருக்கும். எப்படியும் நம்ம அம்மாட்ட கேட்டால் காசு தரமுண்டா. இந்த அண்ணன்ட்ட கேட்டுட்டு காசை மட்டும் அங்கே வாங்கிக்கிடுங்கன்னு சொன்னோன்னா எவ்வளோ கலர்னாலும் வாங்கிக்கிடலாம். நமக்கு கோலம் போட தெரியாது, உனக்கு எதுக்கு கலரு உனக்கு எதுக்கு கலருன்னு கொம்மி வாங்கியே தர மாட்டேங்க. வெள்ளை கலரு மாவுல கோலம் போட்டால் போதும்னு நல்லா நிறைய கலர் அள்ளிட்டு போயிட வேண்டியது. அன்னைக்கு அள்ளிக்கோ அள்ளிக்கோ, இன்னைக்கு நல்லா அள்ளிக்கிட வேண்டியது தான். என்ன உங்களுக்கு எங்கள் வீடு தெரியுமா?
நீ தலைவர் மூவா தானம்மா?
ஆமாம் ஆமாம், அந்த தலைவரோட மோவா தான். எங்கள் அம்மையை பார்த்தா எங்கள் அம்மா கிட்ட காசு வாங்கிக்கிடுங்க நான் சொல்லிடுறேன். எனக்கும் அப்போ எல்லா கலர்லேயும் ஒன்று ஒன்று தருவீங்களா?
இனிமே உங்க தெருவுக்கு தான் போவேன். உங்க அம்மா கிட்ட நான் காசு வாங்கிக்கிட்டேன், நீ எடுத்துக்க.
ஆ சரி, எவ்வளோ கலர்னாலும் எடுத்துக்கிட்டுறேன். நீங்கள் கணக்கு போட்டு எங்கள் அம்மாட்ட சொல்லிடுங்க, எங்கள் அம்மா தந்துருவா வேணே. அப்படி எங்கள் அம்மா தரலன்னா எங்கள் அப்பாவை பார்க்கும்போது எங்கள் அப்பா கிட்ட கேட்டு வாங்கிக்கிடுங்க, அவியலும் தந்துருவாவே.
ஆ சரிம்மா சரிம்மா, உங்க தலைவர் எனக்கு நல்ல பழக்கம்ல, நான் பாத்துக்கிட்டேன்.
ஆ சரிண்ணே.
எம்மா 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 எம்மா, ஏன் இப்படி பண்றா? தாப ப்ளீஸ், ஒரே ஒரு 50 ரூபா தானே கேட்கேன். எல்லாம் ஒழுங்கு மரியாதையா தூர போயிரு. நானே ரேஷன் கடை எங்க வச்சேன்னு தெரியாம அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன். கிறுக்கு பிடிச்சவங்க சும்மா என்னைய போட்டு தேவையில்லாம சோதிச்சுட்டு அடக்காத. இருக்க கலர் மாவு கோலமாவு வச்சு நீ என்னமோ பண்ணு. மறுபடியும் மறுபடியும் கோலமாவு கோலமாவு உயிரை எடுக்காத. ஏம்மா எப்படியும் கோலமாவுலாம் இன்னும் தேவைதாம்ப படுது. நிறைய கலர்லாம் காய்க்காம வேற கிடக்குவே, வேஸ்டா போயிரும். பொங்கலுக்கு எனக்கு கோலப்படிலாம் இப்ப பாப்பெல்லாம் எனக்கு வெள்ளை மாவு தேவை தானே படும். இங்க வரல, அதெல்லாம் வேணாம்னா அப்புறம் வாங்கிக்கிடலாம். இப்ப இருக்க மாவு வச்சுக்கன்னா ஏன் உனக்கு இப்ப எடுக்குது? இப்ப என்கிட்ட காசு இல்ல. இப்ப கொம்மி பொய் சொல்லாதவ, ஒரு 50 ரூபா இல்லாமையா இருக்க நீ? அந்த அண்ணனை நிக்க வச்சுட்டு வந்திருக்கேன், ப்ளீஸ் தாவ. என்கிட்ட எல்லாம் காசு இல்ல, எனக்கு தெரியாது. எம்மா எம்மா அந்த ஆளு வெளியே நிக்காருமோ பாவமா அவரு. அப்புறம் உங்ககிட்ட காசு வாங்கிக்கிட்டே வேணா மாவை வாங்கிக்கேன்னு சொன்னாரு. நான் தான் எங்க அம்மா கிட்ட காசு வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்தேன். ப்ளீஸ் பே தாவே, இப்ப நீ மட்டும் காசு தரலன்னு வையன், எனக்கு ரொம்ப கேவலமா இருக்கும் பே. ஏம்மா இப்படி என்னைய கேவலப்படுத்தியா? ஒரு 50 ரூபா தானே கேட்டேன் தாவே. சரி, ஒரு 50 ரூபா இல்லைனாலும் ஒரு 20 ரூபாயாவது தானே, 20 ரூபாய்க்காவது வாங்கிக்கிடியே. உனக்கு இப்ப கோலமாவு வாங்கினா எனக்கு இப்ப ரேஷன் கடை தேடிதா, ரேஷன் கடை தேடி தந்தேன்னா உனக்கு நான் 50 ரூபா தாரேன். இவ எங்கேயாவது கொண்டு வச்சிருவா, அதுக்கு நானா பழி. எனக்கு கோலமாவு வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். கோலமாவு வேற வாங்குறதுக்கு உள்ளே வந்துட்டோம். பாத்திரத்தை எடுத்துட்டு காசு வாங்கிட்டு வரணும். அந்த ஆள்கிட்ட போய் இனிமே வேண்டாம் நீங்கள் போங்கன்னு சொன்னால் என்ன சொல்லுவாரோ தெரியலையே. அவர் வேற நம்மளை கேவலமாக திட்ட போறாரு. சரி ரேஷன் கார்டு தானே, கொம்மிட்ட எப்படின்னா தேடி எடுத்து கொடுத்துட்டு கடகடன்னு காசை வாங்கிட்டு ஓடிடுவோம். எங்கே வச்சிருப்பா இவ ரேஷன் கார்டை? எப்பயும் பீரோவில் தானே வைப்பா. பீரோவில் வைக்கலன்னா ஃப்ரிட்ஜு மேலே அடிக்கடி வைப்பா. ஒருவேளை ஃப்ரிட்ஜு மேலே வச்சிருக்காளான்னு பார்த்துட்டு வருவோமா? ஆமாம், அதில் மட்டும் இருந்துச்சு தப்பிச்சிட்டோம். டக்குன்னு எடுத்து கொடுத்துட்டு காசை வாங்கிட்டு ஓடிடலாம். ஏ இளவ எங்க வச்சேன்னு தெரியலையே, வச்ச இடம் தெரியாம இப்படி அலையேனே. இப்படி பொம்பளையே உலகத்துல யாரும் கண்டதுண்டா? இப்படி இருக்கேனா? இனிமே நம்ம கைப்பட எங்கேயும் பொருளை வைக்க கூடாது. இந்த பிள்ளைகள் விட்ட கொடுத்து வச்சிட வேண்டியதானுமே. நீங்கள் உள்ளே வச்சுக்கிட்டு கேட்கும்போது தாங்கடேன்னு சொல்லிட வேண்டியதுதான். நம்மளாலாம் இப்படி பத்திரமா ஒரு இடத்துல ஒன்றையும் வச்சுக்கிட முடியாதும்மா. இங்க வச்சனா அங்க வச்சனான்னு உருட்டி உருட்டியே நாள் முழுக்க உருட்டியே எனக்கு காலம் தீரும். ஏம்மா ஏம்மா, இவளுக்கு என்ன பியாதி எடுக்கு? நான் தான் கோலமாவும் வேணும்னா காடை எடுத்து தேடிதான்னு சொல்லிட்டேனே, வேற எதுக்கு இவ இன்னும் கடந்து என்னைய கூட்டிட்டாடாக்கா? ஏம்மா இங்க பாரு, நான் என்ன வச்சிருக்கேன்னு பாரு. ஏன்னா அது ரேஷன் கார்டு தானே? ஆமா ரேஷன் கார்டே தான். எல்லாம் கொண்டாத.
ஆ? உடனே ஈஸியா தந்துருவேனாக்கும். எல்லாம் எனக்கு நேரம் ஆகுது சோனி, சோதிக்காத. நான் ரேஷன் கடைக்கு இப்போ கொண்டு போய் நான் டோக்கனை வாங்கலைன்னா வேற அவன் கடையை அடைச்சிட்டு போயிருவான். இன்னைக்கு தான் கடைசி நேரம் சொல்லியான். உனக்கு இப்போ ரேஷன் கார்டு வேணும்னா எனக்கு நீ 50 ரூபா எடு. நீ 50 ரூபாய் இந்த கையில வை, நான் உனக்கு ரேஷன் கடை தரேன். இங்க வேற என்னைய ரொம்ப சோதிக்காத, தோலை உரிச்சு போடுவேன். ஒழுங்கா ரேஷன் கடை தந்துரு. எம்மோ என்னை ஏமாத்த பார்க்காத. நீ இப்பதான் சொன்னா ரேஷன் கடை கண்டுபிடிச்சு என்கிட்ட தா, நான் உனக்கு 50 ரூபா தரேன்னா. ஒழுங்கு மரியாதை 50 ரூபா தான் நான் ரேஷன் கடை தரேன். வேற நான் உங்க கையில கார்டை தந்துட்டேன்னா அந்த ஆளு சிட்டா பறந்துருவா. அப்புறமா நான் தான் கேவலப்படணும். அங்க வேற வெளியே கோலமாவுக்கார நின்னுகிட்டு இருக்காரு. இவா ஒருத்தி நேரம் கெட்ட நேரத்துல தான் சுவாதிச்சுட்டு அடப்பா. இந்த சட்டைக்குள்ள இப்பதான் ஒரு 100 ரூபா வச்சேன். பீரோக்குள்ள ரேஷன் கடை தேடும்போது கிடைச்சேன்னு அதுக்குள்ள இவ வாயில போடுறதுக்கு கேட்டா. குடு குடு, பேங்க் லாக்கர்ல இருந்து எடுத்தாச்சுல அத்தா. இந்த அப்படி ரேஷன் கடை தான், இந்த வச்சுக்கோ. ஐ, அம்மாட்ட 50 ரூபா கேட்டா 100 ரூபா தந்துட்டாளே, ஐ ஜாலி. எல்லாம் எல்லாம் அதுல 100 ரூபா இருக்கும். 50 ரூபாய்க்கு குழம்பு வாங்கிட்டு 50 ரூபாய் என்கிட்ட திருப்பி தந்திருக்கணும். அதெல்லாம் தர முடியாது. கொழுப்பை பத்தியா இவளுக்கு? இவளை வந்து பார்த்துக்கிடுவோம். முத ரேஷன் கடைக்கு போய் டோக்கனை வாங்கிட்டு வருவோம்.
சின்ன பொண்ணு வச்சிருக்க கலர்லாம் சூப்பராக இருக்கு. கரெக்டாக செலக்ட் பண்ணியிருக்கா.
ஆமாம், என் கோலத்தை தான் பார்க்க முடியாது. இந்த கலரை பார்க்கறதுக்காவது கொஞ்ச நேரம் உத்து பார்ப்பாவில நம்ம கோலத்தை, அதுக்கு தான்.
அது சரி. அண்ணா இந்தாங்க காசு. எனக்கு 5 கிலோ கோலமாவு தாங்க. ஆ சரிம்மா. சோனி வந்துட்டா. எல்லாம் அம்மா ரேஷன் கடை வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். டோக்கன் கொடுக்காவலாம் அந்த வெள்ளத்துல பாதிக்கப்பட்டவங்களுக்கு. நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். நீங்களும் வீட்டை பார்த்துக்கிடுங்க.
ஆ சரிம்மா.
உங்க ஊர்ல இப்பதான் தராவளா? ஆமாண்ணே, உங்க ஊர்ல எல்லாம் வாங்கிட்டீங்களாக்கோ நீங்க? ஆமாம்மா, நாங்க நேத்தே காசே வாங்கிட்டோமே. நீங்க இப்பதான் டோக்கன் வாங்க போறீங்க. அப்படியாண்ணே, எனக்கு விஷயம் தெரியாதுண்ணே. இப்பதான் ஒருத்தர் சொன்னாவன்னு தெரிஞ்சு ஓடி போனேன். அங்க பார்த்தேன்னா ரேஷன் கார்டு இருந்தா தான் தருவாங்களாம் டோக்கனு. அந்த மறுபடியும் வீட்டுக்கு இப்போ தேடி ஓடி வந்தேன். ரேஷன் கார்டை எடுத்துக்கிட்டு இப்போ ஓடுறேன். சரிண்ணே, சரி, நான் போயிட்டு ஓடியாரேன். ஆ சரிம்மா சரிம்மா. எல்லாம் கவனமா வீட்டை பார்த்துக்கிட்டுங்க. கதவு கதவுல திறந்து போட்டுட்டு போயிடாதீங்க எங்கனையும்.
ஆ சரிம்மா, நாங்கள் பார்த்துக்கிட்டியோ, நீ போயிட்டு வா.